சூப்பராக கன்றுக்குட்டி அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. சின்ன பிள்ளையில நம்ம கன்றுக்குட்டியை தான் அழகாக பிடிச்சி ஜாலியாக விளாடுவோம். இப்போ அந்த கன்றுக்குட்டியை வீடியோ எடுக்கலான்னு கிட்ட போகிறேன். நல்லா கருப்பு எல்லாம் கட்டியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து பயப்படுது நான் பார்த்து வெளியாளுங்கிறதுக்கு. பா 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 விட்டு கூட்டு பார்க்குறேன். எல்லாம் மேயுது சில குட்டி. அது காதெல்லாம் மைத்தெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொம்பெல்லாம் இப்போ தான் வருது. கொஞ்சம் கன்றுக்குட்டி நாட்டு கன்றுக்குட்டிலே இது வந்து கொஞ்சம் இப்போ இது இந்த மாடு சீமை மாடு வந்து கிராஸு. செல்லக்குட்டி வந்து பழகிருச்சு. பா இந்தா கொஞ்சம் பில்லு வச்சு கொடுப்போம். பா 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 வா வா இந்தா வா பா பா. நான் கூப்பிட்டேன் அங்கே போயிட்டு. பா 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 கொஞ்சம் பில்லை குடிச்சு பார்ப்போம். பா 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 பா. பில்லு பிச்சு ஊற்றினேன், கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு சரி நம்ம அடிக்க வரலன்னு சொல்லிட்டு நம்ம கிட்டேயே மேய்ஞ்சிட்ருக்கு. வா செல்லக்குட்டி வா வா வா. அழகாக இருக்குல்ல கன்றுக்குட்டி. பெரிய மாடு கிட்ட தான் போனால் முட்டும், சின்ன மாடு கிட்ட போனால் முட்டாது. அப்படியே ஹாயாக மேய்ஞ்சிட்ருக்கு. சின்ன பிள்ளையில மாடு மேய்ச்சது ஊரில். இப்போ நம்மள்ட்ட மாடெல்லாம் இல்லை. இந்த மாதிரி மாடு கன்றுக்குட்டிலாம் பார்க்குறப்ப ஆசையாக இருக்குது, தடவி கொடுக்கணும் போல் தோணுது. தடவி கொடுத்தா ஓடும் போல். சின்ன சின்ன மாடெல்லாம் காது பிடிச்சி தான் இழுக்கணும். காதை பிடிச்சி தான் இழுக்கணும். ஏன்னா கயிறு எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. பா பா. நிழலுக்கு அதுவும் அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. நான் கூப்பிட்டு இழுத்தனே பயந்துருச்சு போல், ஓடிடுச்சு, அங்கே ஓடிடுச்சு. இல்லை மாடெல்லாம் அவுத்துட்டு மேய்க்க அவுத்துட்டு போல், அதனால் கத்துது எல்லாம் அவுத்துட்டு போகிற சொல்லி. எல்லாம் ஒரு மாடு போல், எல்லாம் ஒருத்தவங்க மாடு போல். அழகாக வந்து பார்த்திங்கன்னா அது நிற்கிது, நல்ல கது நிற்கிது. கிட்ட ஓடிடும். மட்டையை முட்டுறாங்க, மூக்கு அரிக்கும் போல். இந்த மாதிரி மாடுக்கு மூட்டுக்கு அரிச்சிச்சுன்னா இந்த மாதிரி மட்டை இதெல்லாம் போய் முட்டி பார்த்துட்டு போட்டு உரசும். அதே மாதிரி தான் மூக்கு அரிப்பு போல். அந்த பில்லெல்லாம் போய் நுழையுதா, சொன்ன பில்லு ஏதாச்சும் அது மூக்கில் பட்டு அதை சொரியும். அதனால் அது போயிட்டு.